ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Under water adventure episode number three. போன தடவை ஆம தாத்தா பொறுமையோட அருமையை சொன்னது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நாம வேறொரு அழகான கடல் உயிரினத்தை பார்க்க போறோம். அது யார் தெரியுமா? ஒரு அழகான நட்சத்திர மீன். அது நம்மளுக்கு என்ன கதை சொல்ல போகுதுன்னு பார்க்கலாமா? இன்னைக்கு நம்ம கதையோட பேரு நட்சத்திர மீனின் ஆசை, கருணையின் கதை. வாங்க கடலுக்குள்ள போகலாம். அந்த குட்டி பசங்க ஆம தாத்தாவோட பேச்சை கேட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அவங்க மறுபடியும் அந்த ஜொலிக்கும் சிப்பியை எடுத்துக்கிட்டு கடற்கரைக்கு வந்தாங்க. கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருக்கும்போது அந்த சிப்பி தானாவே ஒளிர ஆரம்பிச்சது. போன ரெண்டு தடவை மாதிரியே ஒரு ஒளி வட்டம் வந்து அந்த பசங்களை அப்படியே கடலுக்குள்ள இழுத்துட்டு போச்சு. இந்த முறை அவங்க ரொம்ப அழகான ஒரு இடத்துக்கு போயிருந்தாங்க. அந்த நிறைய கலர் கலரான பவளப்பாறைகள் இருந்துச்சு. சின்ன சின்ன மீன்கள் கூட்டமா நீந்திட்டு விளையாண்டிட்டு இருந்துச்சு. தரையில நிறைய நட்சத்திர மீன்கள் அழகா படுத்துட்டு இருந்துச்சு. அப்போ ஒரு அழகான பளபளப்பான நட்சத்திர மீன் மெதுவா அவங்க பக்கத்துல வந்துச்சு. அந்த நட்சத்திர மீன் பேச ஆரம்பிச்சது. அதோட குரல் ரொம்ப இனிமையா தேன் மாதிரி இருந்துச்சு. அது தன்னோட கதைய பசங்களுக்கு சொல்ல ஆரம்பிச்சது. குழந்தைகளா, இந்த கடல்ல நிறைய உயிரினங்கள் சந்தோஷமாவும் கஷ்டமாவும் இருக்கும். நாம எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கருணையா இருக்கணும்னு அந்த நட்சத்திர மீன் சொல்லுச்சு. அதுக்கப்புறம் அந்த நட்சத்திர மீன் ஒரு சின்ன நண்டோட கதைய சொல்ல ஆரம்பிச்சது. ஒரு நாள் ஒரு சின்ன நண்டு பாறை இடுக்கில் மாட்டிக்கிச்சு. அதனால நகர கூட முடியல. அது ரொம்ப பயந்து போய் உதவிக்காக கத்த ஆரம்பிச்சது. அந்த வழியா போய்கிட்டு இருந்த மத்த நண்டுகளுக்கு அந்த சத்தம் கேட்டுச்சு. ஆனா அவங்க எல்லாரும் அந்த நண்டு மாட்டிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு பயந்துட்டாங்க. ஏன்னா அந்த இடுக்கு ரொம்ப சின்னதா இருந்துச்சு. உள்ள போனா அவங்களுக்கும் ஆபத்து வந்துடும்னு நினைச்சாங்க. அப்போ அந்த வழியா வர ஒரு நட்சத்திர மீன் வந்துச்சு. அந்த நண்டு கத்துற சத்தம் கேட்டு அது கிட்ட போச்சு. அந்த நண்டு மாட்டிக்கிட்டு தவிக்கிறது நட்சத்திர மீனுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அது உடனே அந்த நண்டுக்கு உதவ முடிவு பண்ணுச்சு. நட்சத்திர மீனுக்கு நிறைய கைகள் இருக்கும் இல்லையா? அது தன்னோட ஒரு கையால அந்த பாறை இடுக்க மெதுவா நகர்த்த முயற்சி பண்ணுச்சு. அது கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் அந்த நட்சத்திர மீன் விடாம முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பாறை கொஞ்சம் நகர்ந்துச்சு. உடனே அந்த சின்ன நண்டு சந்தோஷமா வெளியில வந்துச்சு. அது நட்சத்திர மீனுக்கு தன்னோட நன்றியை தெரிவிச்சுச்சு. மத்த நண்டுகளும் நட்சத்திர மீனை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. ஒரு சின்ன உயிரினத்துக்கு கூட உதவ அந்த நட்சத்திர மீன் தயங்கலைன்னு அவங்க நினைச்சாங்க.
அதுக்கப்புறம் அந்த நட்சத்திர மீன் தன்னோட இன்னொரு கதையையும் சொல்லுச்சு. ஒரு தடவை ஒரு பெரிய புயல் வந்துச்சு. நிறைய சின்ன மீன்கள் அலை அடிச்சு கரைக்கு வந்து மாட்டிக்கிச்சு. அவங்க எல்லாரும் தண்ணி இல்லாம துடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த நட்சத்திர மீனும் மற்ற நட்சத்திர மீன்களும் ஒன்னா சேர்ந்து அந்த மீன்களை மெதுவா கடலுக்குள்ள கொண்டு போய் விட்டாங்க. அவங்க எல்லாரும் சேர்ந்து வேலை செஞ்சதுனால நிறைய மீன்களோட உயிரை காப்பாத்த முடிஞ்சது. இந்த கதைகள் மூலமா அந்த நட்சத்திர மீன் பசங்களுக்கு கருணையோட முக்கியத்துவத்தை புரிய வச்சுச்சு. மத்தவங்களுக்கு உதவி செய்யறதுல இருக்கிற சந்தோஷத்தை அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. சின்ன உயிரினமா இருந்தாலும் மத்தவங்க கஷ்டப்படும் போது நாம உதவி செய்யணும்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. நட்சத்திர மீன் இந்த கதையெல்லாம் சொல்லி முடிச்சதும் அந்த பசங்க மனசு ரொம்ப நெகிழ்ந்து போச்சு. அவங்க அந்த அழகான நட்சத்திர மீனுக்கு நன்றி சொன்னாங்க. அப்போ அந்த மின்னும் சிப்பி மறுபடியும் ஜொலிக்க ஆரம்பிச்சது. ஒரு வெளிச்சம் வந்து மறுபடியும் அவங்கள பத்திரமா அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற கடற்கரைக்கு கொண்டு போய் விட்டுடுச்சு. கரைக்கு வந்ததும் அவங்க கடலை திரும்பி பார்த்தாங்க. அந்த நட்சத்திர மீன் கடலுக்கு அடியில மற்ற மீன்களோட சந்தோஷமா விளையாண்டுக்கிட்டு இருந்துச்சு. அந்த நாளோட கருணையான பாடம் அவங்க மனசுல ஆழமா பதிஞ்சு போச்சு. குழந்தைகளா, நீங்களும் யாராவது கஷ்டப்படும் போது அவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவியை செய்யுங்க. அதுதான் உண்மையான சந்தோஷத்தை கொடுக்கும். அடுத்த எபிசோட்ல நாம வேற ஒரு புது கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சுட்டி சுட்டி வேர்ல்ட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க குட்டீஸ். பை பாய் குட்டீஸ்.